பூமியில் ஒரு இடத்துல தோண்டினா தங்கம் கிடைக்குன்னு இவனும் ஒருத்தன் சொல்லிட்டான் இவனும் தோண்ட ஆரம்பிச்சான் கல் பாறை எல்லாம் தோண்டி கையெல்லாம் கோப்பிடிச்சு போச்சு ஊர்ல எல்லாரும் கேட்டாங்க என்னடா பண்றேன்னு சொன்னான் ஓன்னு சிரிச்சாங்க ஏடி பண்ணாங்க ஆனா இவன் நம்பிக்கை விடல ஒரு அடி ஆச்சு ரெண்டடி நாலு அடி ஆச்சு இவனும் தோன்றதை விடல ஊர்ல இருக்கிறவங்க கிண்டல் பண்ணுறதே நேரத்தில் ஒரு அடி எட்டு அடி தோண்டிட்டான் வெறும் மண்ணுதான் வந்துச்சு தங்க எதுவும் வரல வெறுப்புல கடப்பாறையை தூக்கி போட்டு போயிட்டான் ரொம்ப நாள் கழிச்சு அந்த பக்கமா இன்னொருத்த வந்தான் என்னடா இது இவ்வளவு பெரிய குழி தோண்டி இருக்குன்னு கேட்டான் ஊர் ஜனங்க சொன்னாங்க இவன் மறுபடியும் தோண்ட ஆரம்பிச்சான் எட்டு அடி ஒன்பது அடி ஆச்சு ஒன்பது அடி ஆச்சு தங்குன்னு அந்த கடப்பாறை அந்த தங்கப்பாறையில் இடிச்சது அந்த தங்கப்பாறையை அப்படியே தூக்கி தோல் மேல வச்சு ஊரெல்லாம் பார்க்க அப்படியே போய்கிட்டே இருந்தான் எட்டு அடி தோன்றுக்கு இன்னும் ரெண்டு அடி தோன்றணும் தோணல பார்த்தியா ஸ்ரீதர் தங்கம் கிடைக்கிற வரைக்கும் தோன்றணும் வெற்றி கிடைக்கிற வரைக்கும் போராடணும்